மிஸ்டர் பாலாஜி சேகர் அப்படிங்கிறவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. நான் 25 வருஷத்துக்கு 10,000 ரூபா SIP invest பண்ணுறேன். 26வது வருஷத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டாப் பண்ணிட்டா விட்ராயல் பண்ணலை, என்னோடய SIP என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பாலாஜி, வாழ்த்துக்கள். நீங்கள் மிகப்பெரிய ஒரு கார்பஸை சேர்க்கறதுக்காக நீங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட 10,000 ரூபா பணம் நீங்கள் வந்து ஒரு 25 வருஷத்துக்கு நீங்கள் போட்டுட்டு வரீங்கன்னு வச்சுக்குவோம். 12% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணம் 1.89 க்ரோர்ஸாக இருக்கும். அதாவது 1,89,00,000 இருக்கும். ஒருவேளை அது நீங்கள் போட்டிருக்கிறது 15% உள்ள ஃபண்டில் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கிட்டத்தட்ட 3.28 க்ரோர்ஸ், அதாவது 3,28,00,000 ரூபாயாக இருக்கும். இந்த பணம் SIP நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டாலும் அது தொடர்ந்து வளர்ந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் 25வது வருஷத்துலேருந்து 26வது வருஷத்துலேருந்து நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிக்கலாம், சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் மூலமாக உங்களுக்கு ஒரு லைஃப் லாங் பென்ஷனாக நீங்கள் பண்ணணுன்னா பண்ணலாம். இல்லைன்னா அந்த ஃபுல் அமௌண்ட்டையும் ரெடீம் பண்ணுறது அப்படின்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, sir, for example I am investing 15,000 per month. My question is 15,000 in putting in one fund or 10 fund is better அப்படின்னு கேட்டிருக்காரு. மிஸ்டர் கார்த்திகேயன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. 15,000 ரூபாயை ஒரு ஃபண்டில் போடுறதா 10 ஃபண்டில் போடுறதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ரொம்ப ஒரு ஃபண்டை நம்ம டைவர்சிஃபை பண்ணணும் அப்படின்னு அந்த ரிட்டர்ன், அந்த பர்பஸ் வந்து சால்வ் ஆகாமல் போயிடலாம். நீங்கள் நிறைய ஃபண்ட்ஸில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது வேறு வேறு விதமான ரிட்டர்ன் கிடைக்கும். ஒரு ஃபண்ட் பேஸ்கெட் மாதிரி ஒன்று ரெடி பண்ணுங்கள். ஒரு லார்ஜ் கேப் ஒன்று, ஒரு லார்ஜ் அண்ட் மிட் கேப்பு, ஒரு ஃப்ளெக்ஸி கேப்பு, ஒரு மிட் அண்ட் மிட் கேப் தனியாக, ஸ்மால் கேப் தனியாக, இந்த மாதிரி ஒரு ஃபண்ட் பேஸ்கெட் வந்து ரெடி பண்ணுங்கள். அப்படி பண்ணினீங்கன்னா தான் உங்களோட கோல், நீண்ட கால கோல் வந்து அச்சீவ் ஆகும். எல்லாத்துலேயும் நம்ம பல்லாங்குழியாட்டம் ஃபண்டில் வரிசையாக போட்டுட்டு வந்தோடனே நம்ம பர்பஸ் வந்து சால்வ் ஆகாது. Monthly 1 lakh salary and expenses 32,000. I have a balance of 68,000. வாழ்த்துக்கள் sir. How should I invest this amount? Should I invest in a portion in mutual fund? If so how much அப்படின்னு சொல்லிட்டு ஃபயாஸ் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. வாழ்த்துக்கள் சார். 1 லட்ச ரூபா சம்பளத்தில் வெறும் 32,000 ரூபாயில் இருக்கீங்க. நீங்கள் அந்த 30 30 40 அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது. 30% நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ், 30% நம்மளுடைய EMI, 40% savings இருந்தால் நம்மளுடைய ஃப்யூச்சருக்கு அது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது. அது பிரகாரம் தான் நீங்கள் வாழ்ந்துட்டு வரீங்க. வாழ்த்துக்கள். இந்த 30% போக பாக்கி உள்ளதை நீங்கள் ஒரு 30% EMI அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இஎம்ஐக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை ஒரு ஷார்ட் டேர்ம் ஃபண்டில் நீங்கள் இப்பொழுதைக்கு போட்டு வச்சுக்கோங்க. பாக்கி 40% சொல்லக்கூடிய 40,000 ரூபா பணத்தை நீங்கள் ஒரு லாங் டேர்ம் ஃபண்டுக்கு நீங்கள் போட்டுட்டு வாங்க.
அது உங்களுடைய கோல் என்ன அடுத்தடுத்து இருக்குது, அடுத்த 3 years 5 years கோல் என்ன இருக்குது, இல்லை உங்கள் குழந்தைங்க என்ன படிக்கிறாங்கன்றதை தெரிஞ்சாதான் இது சம்மந்தமாக முழுமையான பதில் வந்து சொல்ல முடியும். எல்லாத்துக்கும் மேலே முக்கியமாக உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்காக நீங்கள் போட்டுட்டு வாங்க. நீங்கள் கேட்டிருக்கிறத பார்த்தா இளைஞர் மாதிரி தெரியுது அப்படின்னு இன்னையிலேருந்து ஒரு 20 வருஷம் 25 வருஷத்தில் ஒரு 3 to 5 crores நீங்கள் அக்குமுலேட் பண்ணுற மாதிரி பாருங்கள். அப்போ தான் அன்றைக்குள்ள இன்ஃப்ளேஷனில் 3 கோடி ரூபாய் இருந்துச்சுன்னா 1.5 கோடி ரூபாயாகவும், 5 கோடி ரூபாய் இருந்துச்சுன்னா ஒரு 3 கோடி ரூபாயாகவும் இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டடாக உங்களுக்கு அந்த பணம் இருக்கும். அடுத்தது இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, வணக்கம் சார், நான் ஒரு 15 வருடம் கழித்து ஒரு வீடு கட்ட ஆசைப்படுகிறேன். மாதம் 30,000 35,000 ரூபாய் எடுத்து செலுத்தினால் எனக்கு இதில் அனுபவம் குறைவு. இண்டெக்ஸ் ஃபண்டு ஆர் nifty 50 இதில் எதில் போடுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. வாழ்த்துக்கள் சார். இஎம்ஐயில் நீங்கள் போகாமல் முதல் முறையாக நான் ஒரு கஸ்டமர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. இதை ஒரு உதாரணம் மூலமாக நான் உங்களுக்கு விளக்குறேன். ஒரு 75 லட்ச ரூபா உங்கள் வீட்டோட பட்ஜெட்டு அப்படின்னு சொன்னால் ஒரு 20 வருஷத்துக்கு நீங்கள் லோன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 67,000 ரூபா வந்து இஎம்ஐ வரும். ஒரு ரவுண்டாக 70,000 ரூபான்னு சொல்லி வச்சுக்குவோம். ஸோ இந்த 70,000 ரூபா இஎம்ஐயை நீங்கள் 20 வருஷம் கட்டுனா 6வது வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 65 லட்சம் ரூபா தான் அடைஞ்சிருக்கும் லோனு. நம்ம மாதம் மாதம் 70,000 ரூபா கட்டணுன்னா 65 லட்சம் தான் அடைஞ்சிருக்கும், கிட்டத்தட்ட 5 லட்சம் தான் அடைஞ்சிருக்கும். இதுக்கு மாறாக நீங்கள் இதே 70,000 ரூபாயை எஸ்ஐபியில் நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 6வது வருஷத்தில் உங்களுக்கு தோராயமாக ஒரு 70 to 75 lakhs தாராளமாக கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் புது வீடு கையில் கேஷ் கொடுத்து அப்படியே வாங்கிடலாம். அப்போ தேவைப்படக்கூடிய இன்ஃப்ளேஷனரி காஸ்ட்டுக்கு வேணும்னு ஒரு சின்ன லோன் போட்டுக்கலாம். எல்லா பணத்துலேயும் லோன் வாங்குறதுக்கு பதிலாக கம்மியான லோன் அமௌண்ட்டாக இருந்ததுன்னு நம்ம பீஸ் ஆஃப் மைண்டோடு இருக்கலாம். நான் எல்ஐசியில் இண்டெக்ஸ் ப்ளஸ் nifty 50யில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன், லாஸ் ஆகுமா ப்ராஃபிட் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சார், நிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாலே, மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாலே மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது, ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும். இது நிஃப்டியில் பண்ணினாலும் சரி, ஆக்டிவ் ஃபண்டில் பண்ணினாலும் சரி, நிஃப்டி நெக்ஸ்ட் 50யில் பண்ணினாலும் சரி, இது வாலட்டைலாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஷார்ட் டேர்ம் பர்பஸை நோக்கி நிஃப்டிலேயோ இல்லை எந்த ஃபண்டுலேயோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்டை டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக நீங்கள் அதை கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக உங்களுக்கு என்னன்னு சொல்லுவாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுனா ஒரு ஹாரிசான் ஒன்று வச்சுக்கோங்க, 3 to 5 years அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஹாரிசான் வச்சுக்கோங்க. அந்த பீரியடில் கரெக்டான ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் தான் உங்களுக்கு லாஸ் இல்லாமல் இருக்கும்.
நேயர்களே, இது போன்று உங்களுக்கு மேலும் என்ன கேள்விகள் இருக்கோ எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.